இப்ப பெரியாரையும் அம்பேத்கர் ஒரே நேர்கோட்டில் நிறுத்த முடியுமா ஏன் பத நிறுத்த முடியுமா பெரியாரையும் அம்பேத்கரின் நிறுத்தாத எவனும் கருத கருதக்கூடாது மதம் ஏன் வேண்டாம் என்று சொன்னார் பெரியார் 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 சொன்னா நான் சொல்றேன் இந்து மதத்துடைய சாரம் இந்து நாலே நாளுதானே கிரேட் இன்இக்வாலிட்டி கிரேடேட் இன்இக்வாலிட்டி மொதல் கருத்து இரண்டாவது கருத்து படிக்க கூடாத டெப்ரிவேஷன் ஆப் எஜுகேஷன் மூன்றாவது பேன் ஆன் ப்ராப்பர்ட்டி மூன்றாவது உமன் உமன்ஸ் உரிமை பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத இந்த நாளும் தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று அம்பேத்கர் சொல்லுகிறார் கிரேடேட் இன் ஒண்ணு இல்ல முதலியாரிலே மூணு வகை அந்த முதலியார் இந்த முதலியார் கொண்டு கொடுக்க மாட்டார் முக்குளத்தோர்ல மூணு வகை அந்த முக்குளத்தோருக்கு இந்த முக்குளத்தோர் கொண்டு மாட்டார் ஆதி திராவிடரின் நாளுவாக அவர் இவருக்கு கொண்டு கொடுக்க மாட்டார் அதத்தான் கிரேடேட் இன் இந்து மதத்தினுடைய முதல் தத்துவம் அதற்கு பிறகு பெண்ணுக்கு உரிமை கொடுக்காத சொத்து கொடுக்காத படிக்க விடாத யாரையும் இந்த நாள் தான் இந்து மதத்தினுடைய தத்துவம் என்று பெரியார் சொன்ன போது உங்களுக்கு போக வரல அம்பேத்கர் சொன்னார் புத்தகத்தில் அதனால தான் நாங்கள் ஒரு குறை கோட்டை நிறுத்துகிறோம் ஆக இந்த மதத்தை எதிர்த்தது ஆரிய இந்த மத தத்துவத்தை கொண்டு வந்தது ஆரியம் இந்த நான்கு கொள்கைகளையும் ஆதரித்தது ஆரியம் அதை மறுத்தது திராவிடம் அதை மறுத்தவர் பெரியார் அது சரி என்று சொன்னவர் அம்பேத்கர் எனக்கு இருக்கிற ஒரே தலைவர் அம்பேத்கர் பெரியார் சொன்னார் தமிழ்நாட்டு மக்கள் என்ன வர வேண்டாம் எனக்கும் சேர்த்து தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்று அவர் சொன்னார் அந்த ரெண்டு பேருக்கும் பிரச்சனை என்ன பிரச்சனை பெரியாருக்கும் பிரச்சனை இல்ல பெரியார் படத்தை கும்பிடுவார் அவரு

பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று பழைய முறையை சொன்னால் ஆரியம் அதையெல்லாம் தாண்டி இப்ப ஒன்று வந்திருக்கு அறிவியல் பேசினால் திராவிடம் மூட பேசினால் ஆரியம் நாங்க அறிவியல் பேசுறோம் இந்த திராவிட திராவிட இயல்னு சொல்லுகிற போது எங்களுக்கு என்ன பெருமை டார்வின் எப்போ கண்டுபிடிச்சாரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுதான் டார்வின் வந்து எவாலுவேஷன் தியரி பரிணாமக் கொள்கை ஒரு உயிரி அப்புறம் வந்து ரெண்டாவது உயிரி ரெண்டு செல் மூணு செல் நாலு செல் இப்படி ஐந்து அறிவை பெற்ற இனம் எப்போது வந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது பரிசு கொடுத்துட்டீங்க அந்த டார்வினுடைய தேதியை சொல்லுவதற்கு கிறிஸ்துவம் ஒப்புக்கொள்ளவில்லை கிறிஸ்துவத்தில் தடை இருந்தது டார்வினுடைய கொள்கையை பார்த்துவிட்டு இந்த கொள்கை எவ்வளவு உயர்ந்த கொள்கை இவ்வளவு பெரிய தத்துவமா இருக்க சொல்லி காரணமாக தான் எழுதிய தாஸ் கேபிட்டல் புத்தகத்துக்கு அணிந்துரை கேட்டார் டார்வின் கிட்ட தாஸ் கேபிட்டலுக்கு கொடுத்தா கிறிஸ்துவன் என்னை தண்டிக்கும் என்று டார்வின் மறுத்துவிட்டார் ரெக்கார்டு அப்ப அறிவியல் உண்மையை சொல்வதற்கு கூட அந்த காலத்தில் முடியல என்ன பண்ணாங்க நர்வோட்ல கொடுத்தாங்கள சூரியனைத்தான் பூமி சுற்றி வருகிறது சொல்வதற்காக புருணோ என்கிற அறிவியல் ஆய்வாளரை நடு ரோட்ல வச்சு கொடுத்துனீங்களே நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு போப்பாண்டவர் வந்து மன்னிப்பு கேட்டாரு எங்களுடைய மதம் தவறளித்து விட்டதுன்னு ஒரு போப்பாண்டவருக்கு ஒரு நாணயம் இருக்குல்ல எங்களுடைய மதம் கிறிஸ்தவம் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு அறிவியல் அறிஞனையை உண்மையை சொன்னதற்காக கொன்று விட்டோம் எரித்து விட்டோம் மன்னிப்பு கேட்கிறோம் அது மாதிரி ஒரே ஒரு சங்கராச்சார் கேட்டிருக்காரா ஒரே ஒரு சங்கராச்சரி கேட்டிருக்காரா தீண்டாமை சேமகரமானது தீண்டாமை இருக்கத்தான் வேணும் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்காது என்றெல்லாம் எளிய சங்கராச்சார் யாராவது ஒருவர் சரி செத்து பண்ண விட்டு உயிரோடு இருக்கிற ஒரு ஆள் அம்மா எங்க தாத்தா பண்ண சங்கராஜ் தப்பு சொல்றானா சொல்றது இல்லையா அது ஆரியம் இது திராவிடம் அப்போ மூட நம்பிக்கை வேறு அறிவியல் வேறு நாங்க அறிவியலை பற்றி பேசுறோம் நான் இப்ப பேசல நான் சொல்லி தருவது காரணம் இருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல டார்வின் கொள்கை ஆனால் இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பால் தொல்காப்பியம் சொல்லுகிறது ஒன்றறி வருவே குற்றறி வதுவே இரண்டறி வதுவே அதனோடு நாக்கே மூன்றறி வதுவே அதனோடு மூக்கே நான்கறி வதுவே அதனோடு தன்னை ஐந்தறி வதுவே அதனோடு மணலை சரியே ஆறறி வதனே அதனோடு மணலை ஒரு உயிர் எது அமீபா தொடு உணர்ச்சி மட்டும்தான் குற்றறிவது இரண்டு அறிவது நாக்கு மட்டும் இருக்கும் மூன்றாவது அறிவு என்ன மூக்கு இருக்கும் நான்காவது உயிரினம் கண்ணு சேர்ந்து கொடுக்கும் அஞ்சு காது இருக்கும் ஆறு மனசு இருக்கும் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும் இப்படித்தான் பரிமாண வளர்ச்சி என்று சொல்வதற்கு என்னுடைய பாட்டன் தொழுகாப்பியலுக்கு அறிவியல் அங்க இருந்தது இந்த உலகம் எதை சுத்திக்கிட்டு இருக்கோம் பூமி தான் சூரியனை சுத்தி வருது எப்ப சொன்னோம் மாத்தி சொன்னானே இந்த உலக சுத்தி நேரத்தை ஒத்துக்கிட்டாங்களா சுழன்றும் ஏற்பின்னது உலகம் என்று என் பாட்டர் சொன்னான் வள்ளுவர் சொன்னார் ஏன் அங்கெல்லாம் போவேன் நான் பக்தி இலக்கிய எனக்கு பிடிக்காதான் மதிய இலக்கிய எனக்கு பிடிக்காதுதான் ஆனா நீங்க எல்லாம் வளர்க்குறீங்க இப்போ உங்க எவிடன்ஸ் சாக்ல என்ன இப்போ புதிய எவிடன்ஸ் ஆக்ட் எனக்கு தெரியாது நான் பிராக்டிஸ் பண்ணும்போது பழைய எவிடன்ஸ் ஆக்ட் சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் என்ன சோர்ஸ் ஆஃப் எவிடன்ஸ் மூணு தான் டாக்குமெண்டரி எவிடன்ஸ் டைரக்ட் எவிடன்ஸ் கஸ்டமர் எவிடன்ஸ் இந்த மூணு தானே இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் அதான் இருந்தது எப்ப கொண்டு வந்தீங்க ஆயிரத்தி எட்டு சென்டர் கொண்டு வந்தீங்க மெக்கால கல்வி முறை பிறகு ஆனா எங்க பக்தி இலக்கியத்தில் இருக்க திருவிழாபுரத்தில் இருக்க சுந்தரனார் இன்னொரு பேரும் எந்த ஒருத்திருப்பாரு அவர் வந்து தான் கொடுத்த வாக்குறுதியை மீறி கல்யாணம் பண்ணிக்க போவார் திருமணம் பண்ணிக்க கூடாது அவரு திரும்ப பண்ணிக்க போறார் சுந்தரனார் சுந்தரர் அதை தடுத்து ஆட்டுக் கொள்வதற்கு சிவபெருமான் வர்றாரு கதை போய் انا எழுதி வச்ச நேரத்துல என்ன இருக்குன்னு பாருங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது என்பது ஏற்கனவே அவர் விதிக்கப்பட்ட விதி அதை தாண்டி சுந்தரர் திருமணம் செய்து கொள்ள போகிறார் ஒரு அடிமை திருமணம் செய்ய கூடنا போய் இருக்கு அப்ப சிவபெருமான் போய் சொல்றாரு நீ எனக்கு அடிமை திருமணம் பண்ண கூடாதுன்றாரு நான் ஒரு பிராமணர் எப்படி நான் வந்து ஒரு அந்த அந்தனாரே எப்படி பிராமணா இருக்க ஒரு அடியார் இருக்க முடியும் நான் சூத்திரளியே நான் அடிமை என்பதற்கு என்ன அப்ப கேக்குறார் சுந்தரர் நான் அடிமையா காட்டு ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் ஆட்சியில் ஆவணத்தில் அன்றி காட்சியில் மூன்றில் ஒன்று காட்டுவாய் மூணு எவ்வளவு சூழலும் தமிழ என்ன வச்சிருக்கான் இலக்கிய முட்டாளர்களா இருக்கலாம் ஆனால் இருந்த நடப்பு எவிடன்ஸ் ஆக்டா எங்க இருந்திருக்க அறிவியல் இருந்திருக்கு எல்லாம் இருந்திருக்கிறது ஆக இந்த திராவிட இல்லைன்னா எதுன்னா மொழி பகுத்தறிவு சமூக நீதி எதற்காக சொல்றேன்னா இந்த திராவிட இளைஞரை போய்ங்கிறாள் தமிழுக்குன்னு தனி சமூகம் இதெல்லாம் இல்லைங்கிறாள் அதுக்கு சொல்ல வர சமூக நீதி அப்ப கிரேடர் இன்இக்வாலிட்டி மதம் சாதி ஒளிந்த ஒரு தமிழ் சமுதாயம் இந்த மண்ணில் இருந்தது அந்த மாண்பை மீட்டெடுப்பதுதான் திராவிடம் திராவிடம் என்பது வெறும் சமூக நீதி மட்டும் இல்ல திராவிடம் என்பது நம்ம மொழிக்கான பெருமையை சேர்த்து ஏன்னா இந்த மொழி தான் சமத்துவம் பேசிருச்சு இந்த மொழி தான் அறிவியல் பேசிருச்சு இந்த மொழி தான் அறவியல் கூறுகளை கொண்டது இது சமஸ்கிருதத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லை ஆரியத்தில் இல்லாத காரணத்தினால் இது திராவிட நெறி இந்த திராவிட நெறி தான் எங்களுக்கு அடையாளம் அதுதான் திராவிட இயல் வெறும் இசரேசன் மட்டும் திராவிட அல்ல வெறும் தமிழ் மட்டும் திராவிட அல்ல இந்த மொழியும் இந்த இனமும் இந்த பண்பாட்டு கூறுகளும் சேர்ந்த ஒரு இனம் வாழ்ந்தது அதைத்தான் ஐ பிலாங் டு திராவிடன் ஸ்டாக் When I am claiming there is a Dravidian stock, we are having something distinct, something different to offer to, லார்ஜ் எங்கள் இனத்திற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது நான் திராவிடம் என்று சொல்லிக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன் ஏனென்றால் இந்த உலகத்திற்கு வழங்குவதற்கு எங்கள் இடத்திலே தனித்த அடையாளம் உள்ள வேறுபட்ட கொள்கைகள் இருக்கிறது அந்த கொள்கை வேறு எவனிடத்தில் இல்லை என்று பொருள் எனவே இதுதான் திராவிடம் இதுதான் திராவிட நெறி இதுதான் திராவிட எனவே நிலமாக இருந்தது மொழியோடு இருந்தது பண்பாட்டோடு இருந்தது அது இப்போது எங்கே என்று கேட்கிறார்கள் இவையெல்லாம் கலந்த கலவையாக இன்றைக்கு கருத்தியலாக இருக்கிறது அந்த கருத்தியல் ஆரியம் சொல்கின்ற அனைத்திற்கும் எதிராக இருக்கிறது எனவே திராவிட இயக்கத்தை காப்பாற்ற வேண்டிய பெரிய பொறுப்பை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய நாயகர் மாண்புகள் முத்துமையர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு என்று முன்னெடுத்திருக்கிறார் இந்த திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல திராவிட கருத்தியலும் வெற்றி பெற வழக்கறிஞர் சங்கத்தையும் சேர்ந்து போராட அழைக்கிறேன் நன்றி வணக்கம்